அண்மை செய்தி, மாணவர்களிடம் அதிக கட்டணம் வசூலிப்பதை தடுக்கும் வகையிலும் கல்வி நிறுவனங்களை பாதுகாக்கும் வகையிலும் கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கட்டண நிர்ணய குழுவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தற்பொழுது அறிவுறுத்தி இருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். தமிழகத்தில் உள்ள சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளுக்கு 2022 முதல் 23 மற்றும் 2023 முதல் 24 மற்றும் 2024 முதல் 25 ஆகிய கல்வியாண்டுகளுக்கு கட்டணம் நிர்ணயித்து கட்டண நிர்ணய குழுவானது உத்தரவு பிறப்பித்திருந்தது. கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு சுயநிதி மருத்துவக் கல்லூரிகள் சங்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ராஜசேகர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்காக வந்தபோது மனுதாரர் சங்கம் சார்பில் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு முரணாக இந்த கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் மனுதாரர் சங்கத்தில் உறுப்பினராக உள்ள கல்லூரிகள் நிதி இழப்பால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வாதங்கள் வைக்கப்பட்டது. அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கல்லூரிகள் சந்திக்கக்கூடிய செலவுகளின் அடிப்படையில் மட்டுமே இந்த கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் உச்சநீதிமன்ற உத்தரவு மீறப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் மருத்துவக் கல்லூரிகளுக்கான கட்டணங்களை நிர்ணயிக்கும் போது நடைமுறையில் உள்ள விலைவாசி மற்றும் செலவுகளை கருத்தில் கொண்டு நிர்ணயிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் மாணவர்களிடம் அதிக கட்டணம் வசூலிப்பதை தடுக்கும் வகையிலும் கல்வி நிறுவனங்களை பாதுகாக்கும் வகையிலும் கட்டணங்கள் நிர்ணயிப்பதை கட்டண நிர்ணய குழு உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்த நீதிபதிகள் கல்லூரிகள் சமர்ப்பிக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் கட்டணங்களை நிர்ணயித்து முடிவை அறிவிக்க வேண்டும் என கட்டண நிர்ணய குழுவுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.